வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான chicken lolipop எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஹோட்டலில் வாங்குகிற அதே சுவையிலேயே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, நல்லா சாஃப்டாக, ஜூஸியாக, ரொம்ப ரொம்ப சூப்பராக லாலிபாப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எப்போவும் போல் ஒரே மாதிரி சிக்கன் வாங்கினா செய்யாமல் இது மாதிரி ஒரு செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நான் இதுக்கு வந்து ஒரு 7 பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கும் போதே கடையில் சொன்னீங்கன்னா இதே மாதிரி லாலிபாப் ஷேப்புக்கு உங்களுக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அந்த ஃப்ளஷெல்லாம் இருந்ததுன்னா அதை அப்படியே நீங்கள் மடக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த லாலிபாப் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே இதை கழுவிட்டேன். இருந்தாலும் இன்னொரு தடவை இன்னும் கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து இது அப்படியே இதில் ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறின பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே வந்துருச்சு. நம்ம இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். தண்ணி இருந்தால் உங்களுக்கு மசாலா கரெக்டாக அப்படி கோட் ஆகாது. அதனால் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. காஷ்மீர் சில்லி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட், இது கூடவே சோயா சாஸ் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட சோயா சாஸ் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரையும் சேர்த்து கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது டேஸ்ட் வந்துடும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், 3/4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்த பிறகு ஒரு முட்டையை இந்த மாதிரி பீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதெல்லாம் சேர்த்த பிறகு கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் லெமனை, ஆஃப் லெமனை கட் பண்ணி அதையும் பிழிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த சிக்கனோட எல்லாமே நல்லா சேர்ந்த மாதிரி வரணும். அதுக்காக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது அப்படியே மூடி வச்சு ஒரு 1.5லேருந்து 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வச்சு ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம வெளியில் எடுத்துட்டேன். இதில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், தண்ணி இல்லை. தண்ணி இருந்துன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா மசாலாலாம் நல்லா கோட்டாகி இருக்குது. இது மாதிரி எடுத்துக்கணும். இப்போ நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கலாம். இது மாதிரி இந்த ஃப்ளஷ்ஷு இந்த மாதிரி நீர் அது வெளியில் இருந்துச்சுன்னா இது மாதிரி மடக்கி விட்டுட்டு போட்டுருங்க. இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
நான் ஒரு 4 பீஸ் போட்டு முதல்ல பொரிச்சுக்கிறேன். எண்ணெய் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு பொரிச்சுக்கங்க. இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இப்போ திருப்பி விடலாம். இது வந்து நல்லா ஊறினதுனால உங்களுக்கு ரொம்ப நேரம் நீங்கள் இதை ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. டக்குன்னு உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடும். இது ஒரு பக்கம் நேரம் மாறதும் இப்படி திருப்பி விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த பக்கமும் நல்லா பெரட்டி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த கலர் பார்த்தாலே தெரியும், ரொம்ப சூப்பராக கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். நம்ம எப்போவும் சிக்கனில் மசாலா, நம்ம கிரேவி, சிக்கன் 65 இதே மாதிரி செய்வோம். இந்த டேஸ்ட்டில் ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க, வீட்டில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறதையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு அருமையான chicken lolipop ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் வாங்குகிற அதே டேஸ்ட்லேயே ரொம்பவே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். எல்லாருமே வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.